இணைந்த நேயர்களுக்கு வணக்கம். சென்னைக்கு அடுத்து மிக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு மாவட்டம் தான் திருவள்ளூர் மாவட்டம். சென்னைக்கு மிக அருகாமையில் உள்ள ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு பாராளுமன்ற தொகுதி தான் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. ஏற்கனவே ஸ்ரீபெரும்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆவடி தொகுதியுடன் சேர்த்து ஏற்கனவே சென்னை மாவட்ட பாராளுமன்ற தொகுதியில் இருந்த மாதவரத்தையும் சேர்த்து 6 சட்டமன்ற தொகுதிகள் என திருவள்ளூர் தனி பாராளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. இந்த தொகுதி உருவாக்கப்பட்டதிலிருந்து இதுவரை 3 தேர்தல்களில் 2 தேர்தல்களில் அதிமுகவும் ஒரு தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் என வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதியில் இந்துக்கள் 91%, கிறிஸ்தவர்கள் 5%, முஸ்லிம்கள் 4% உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் எஸ்சிக்கள் 28%, வன்னியர்கள் 22%, எஸ்டிக்கள் 1%, வெள்ளாளர்கள் 7%, மற்ற சமூகத்தினர் 33% என உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் 52% நகர்ப்புறமாகவும் 48% கிராமப்புறமாகவும் இந்த தொகுதி உள்ளது. இந்த தொகுதியோட முக்கியமான பணிகளாக வேலைகளாக விவசாயம், தொழிற்சாலைகள் மற்றும் மீன்பிடி சம்பந்தமான தொழில்கள் என உள்ளன. இந்த பாராளுமன்ற தொகுதியில் 21.88 லட்சம் மக்கள் தொகையினரும் 20.88 வாக்காளர்களும் உள்ளனர். 2915 போலிங் ஸ்டேஷன்கள் உள்ளன. இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வந்து பேசிக்காவே பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு ஆதரவான ஒரு தொகுதியாக தான் வந்து இருந்துட்டு வந்தது. ஆனால் 2016 ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னரும் அவர் மறைவிற்கு பின்னர் ஏற்பட்ட குழப்பங்கள் அதிமுக வந்து பல பிரிவுகளாக 2-3 பிரிவாக உடைந்தது. இந்த ஒரு காரணங்களால் 2019ஆம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பாக போட்டியிட்ட திரு டாக்டர் ஜெயக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட 7,69,292 வாக்குகள், அதாவது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 55% வாக்குகளை வந்து பெற்று தனக்கு எதிராக போட்டியிட்ட டாக்டர் அதிமுக வேட்பாளர் டாக்டர் வேணுகோபாலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட 3,56,955 வாக்குகளை அவரோட அதிகமாக பெற்று மிகப்பெரிய வெற்றி வந்து அவர் பதிவு செய்திருந்தார். அதன் பிறகு நடைபெற்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. 5 தொகுதிகளில் திமுகவும் ஒரு தொகுதியில் காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதி தற்போதைய நிலைமையில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனமாக வலிமையான தொகுதியாக இருந்தாலும் தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிற திரு ஜெயக்குமார் உள்ள செயல்பாடு வந்து திருப்தி அளிச்சிருக்கா, மக்கள் அவர் எப்படி பார்க்கறாங்க, திரும்ப அவருக்கு வந்து சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்லாம் வந்து நம்ம பண்ண வந்து ஒரு ஆய்வுல வந்து அவருக்கு சாதகமான பதிலோட திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு பாதகமான ஒரு ஆய்வு முடிவு தான் வந்து வந்திருக்கு. அவர் நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை அவர் குறிப்பிட்ட அளவிலான தங்களுடைய பங்களிப்பை கொஞ்சம் சிறப்பாகவே செய்திருக்காரு. ஆனால் மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றல, அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றதில் வந்து அவர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. மக்கள் அதனால கடுமையான ஏமாற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. பாராளுமன்ற அவரோட செயல்பாடை பொறுத்தவரை அங்கு நடைபெற்ற விவாதங்களில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவர் பங்கேற்றது வந்து நான் பங்கேற்று உள்ளார். அது மட்டும் இல்லாம கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு மக்கள் பிரச்சனைகளை சார்ந்து பாராளுமன்றத்தில் தொகுதி பிரச்சனைக்காகவும். அது மட்டும் இல்லாம இவர் வந்து எந்த ஒரு தனிநபர் மசோதாவையும் கொண்டு வரல. குறிப்பா எம்பிக்கள் வந்து ஒரு ஒரு சில தனிநபர் மசோதாக்களை கொண்டு வராங்க பிரச்சனைகளின் அடிப்படையில். ஆனால் இவர் எந்த மாதிரியான ஒரு தனிநபர் மசோதாவையும் இவர் வந்து கொண்டு வரல. நான் ஜெயிச்சா தொகுதியில தான் இருப்பேன், எப்போ வேணாலும் என்னை வந்து மக்கள் பார்க்கலாம் அப்படின்றதான் திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் வந்து தொகுதியை விட்டு வெளியில போகும்போதும் தொகுதிக்கு வரும்போதும் அதை மக்களுக்கு வந்து சோசியல் மீடியா மூலியமா ஒரு இன்ஃபார்ம் பண்ற ஒரு எம்பியா தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனாலும் மக்கள் அவரை வந்து அணுகுவதில் பார்ப்பதில் இவர் மக்களை போய் பார்ப்பதில் வந்து மிகப்பெரிய தடங்கள் இருக்கு. அது வந்து எம்பி வந்து ஒரு இன்ஆக்டிவா இருக்காரு. எம்பியோட செயல்பாடு வந்து சரியாவே இல்லை. அதிக வாக்கு வித்தியாசம்லாம் வெற்றி பெற்றாரு, ஆனா பெருசா தொகுதிக்கு எதுவுமே பண்ணலன்ற ஒரு குறை வந்து தொகுதி முழுவதும் இவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் காணப்படுது. எம்பி கொடுத்த வாக்கு இதுக்கு முன்னாடி 3 எம்பிக்கள் வந்து இந்த தொகுதியை வந்து மறுவரை செய்யப்பட்டு 3 எம்பிக்கள் வந்து உருவாகிருக்காங்க. அந்த 3 எம்பிக்களை ஒரே நபரை 2 முறை வந்து போட்டியிட்டு தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் வந்து எம்பியா இருந்திருக்கார் திரு டாக்டர் அதிமுக சேர்ந்த வேணுகோபால் அவர்கள். அவருக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தாலும் தொகுதியோட பிரச்சனைகள் வந்து பெரிய அளவில் வந்து தீர்க்கப்படலைன்றது மக்களோட ஒரு குமுறலா இருக்கு. ஜெயக்குமார் அவர்கள் நிறைய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை வந்து அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதுக்கு வந்து வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இலவச மனா பட்டாக்கள் வந்து பெற்றுத் தருவதற்கு பெரிய அளவில் நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஆனால் மிக முக்கியமான திட்டங்கள் குறித்து பெருசா வந்து அவர் எதுவும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு மக்கள் சொல்றாங்க. தொகுதியோட பொதுவான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி துறைமுகம் இருக்கு. அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு வேணும்னு மீனவர் மக்கள் வந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு வந்து மிக எளிதில் வந்து போவதற்கு பெரிய அளவிலான போக்குவரத்து வசதியோ அல்லது திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு முக்கிய நகரங்களுக்கு தமிழ்நாட்டிற்குள் இல்லோ இல்லை வெளியிருக்கோ செல்வதற்கோ மிகப்பெரிய அளவில் பேருந்து வசதிகள் இல்லை. அதனால முறையான பேருந்து வசதியை வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படின்றத மக்களோட வந்து ஒரு கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம முகத்தை பழவேற்காடு முகத்தை வந்து தூர்வாரப்பட வேண்டும் என்பது வந்து ஒரு மிக நீண்ட நாள காலமா இருக்கிற கோரிக்கை. ஆனா இப்ப இருக்கிற எம்பி அதுக்கான எந்த செயல்பாட்டையும் வந்து முன்னெடுக்கலன்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அடுத்த வர எம்பி அவர்கள் இந்த தொகுதியின் வெற்றி பெற்று எம்பியாக வர உள்ளவர் இந்த திட்டங்கள் குறித்து வந்து கவனத்தில் கொள்ளணும்னு பொதுமக்கள்கிட்ட பெரிய வந்து ஒரு கோரிக்கை வந்து ஏற்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில அம்மா குடிநீர் கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியால அங்க இருக்கிற உள்ளூர் பகுதி சார்ந்த குடிநீர் வந்து மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுது. அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுது. அவங்களுக்கு சரியான அளவு குடிநீர் கிடைக்கலன்ற ஒரு கோரிக்கை. அதனால தற்போது ஜெயித்து வர எம்பி அவர்கள் இந்த கம்பெனியை வந்து மூடணும் அப்படின்னு மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசினால் கொண்டு வரக்கூடிய ஷிப்கார்டு வந்து மாதர்பாக்கம் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் அமைய உள்ளது. ஏராளமான கெமிக்கல் கம்பெனிகள் வர உள்ளன. அந்த கெமிக்கல் கம்பெனி வந்தால் கும்மிடிப்பூண்டி பகுதியை சுற்றியுள்ள குறிப்பாக திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள மக்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாவாங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருக்கு. அதனால அடுத்த வர எம்பியோ இல்லை எந்த கட்சி சார்பாக போட்டியிடுற எந்த கூட்டணி சார்பாகவும் போட்டியிடுற வேட்பாளர் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து நான் தீர்த்து வைப்பேன்னு ஒரு வந்து அவர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாதான், மக்கள்கிட்ட ஒரு உறுதி கொடுத்தாதான் அவர்களுக்கு வாக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிக நீண்ட காலமாக நீண்டுட்டு இருக்க இந்த வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலத்தை வந்து உடனடியாக சீரமைச்சு தரணும்.
அதனால பெரிய அளவில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது. திருத்தணி ரேணிகுண்டா சாலை, திருவள்ளூர் சென்னை திருவள்ளூர் ஹை ரோடுகளில் மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது. அதனால மக்கள் ஒரு குறுகிய அவங்க திட்டமிடுற காலத்துக்குள்ள அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போக முடியலன்ற மிகப்பெரிய அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்கு. இப்போ இருக்கிற எம்பியும் பெருசா அந்த திட்டத்துக்காக முன்னெடுப்புலாம் எதுவும் செய்யலைன்ட்டு பகிரங்கமாக மக்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதுவும் வந்து முக்கியமான பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயில் போக்குவரத்து மிக முக்கியமானது. திருவள்ளூர்ல ரயில் நிலையம் இருக்கு. ஆனா வந்து ரயில்கள் வந்து சென்னையில மட்டும் தான் நிற்கிது. திருவள்ளூர்ல இருக்கிற ஜங்ஷன்ல வந்து எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிற்பதில்லை. அதனால அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலை நிற்பதற்கு பாராளுமன்ற தொகுதியில் ஜெயித்த ஒரு நபர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு மாவட்டத்தோட தலைநகரத்திலையும் முக்கியமான நகரத்திலையும் வந்து கலை அறிவியல் கல்லூரிகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கடலூர்னா கடலூர் நகரத்தில், திருவள்ளூர் மாநகரத்தில் ஒரு அரசு மற்றும் அரசோட கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து இவ்வளோ நாளாக இல்லை, மருத்துவக் கல்லூரி இருக்கு. அதனால திருவள்ளூர் மாநகரத்தில் அரசோட கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கையாக இருக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு படகு போக்குவரத்தை திருவள்ளூர் பகுதியில் ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்னும் கோரிக்கை வந்து மக்கள்கிட்ட வந்து மிக வலுவாக இருக்கு. எந்த கட்சி சார்ந்தவராக, திமுக கூட்டணியாக இருக்கலாம், இல்லை அதிமுக கூட்டணியாக இருக்கலாம், இல்லை பிஜேபியோட கூட்டணி கட்சி சார்பாக நிற்கிற வேட்பாளர் இருக்கலாம், எந்த வேட்பாளர் இருந்தாலும் இந்த கோரிக்கைகளுக்கு அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லாம, இல்லை அவங்க இந்த கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருவேன், நான் வெற்றி பெற்றால் இந்த கோரிக்கைகளை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன்னு அவங்கள மக்கள்கிட்ட வந்து உறுதியளிக்காத வரை யாருடைய வெற்றி வாய்ப்பு வந்து மிக நிச்சயிக்கப்பட்டதில்லை. இருந்தாலும் கூட்டணியின் அடிப்படையில் கடந்த தேர்தல்களை ஆய்வு பண்ணதன் அடிப்படையில் சில கட்சிகளோட உத்தேச வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களின் வெற்றி நிலவரங்களை நாம் வந்து பார்க்கலாம். அதிமுகவின் சார்பாக இந்த தொகுதியில் ஏற்கனவே 2 முறை எம்பியா இருந்த டாக்டர் வேணுகோபால் அவர்களும், திரு பலராமன், திரு பொன்ராஜா, திரு ராகேஷ் அவர்கள் வந்து மிக கடுமையாக முயற்சி செய்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் புரட்சி பாரதத்திலையும் வந்து இந்த தொகுதியை வந்து அவங்க குறிவைத்து வேலை செய்துட்டு வராங்க. இன்னும் வந்து யாருக்கு எந்த தொகுதியிலும் வந்து இறுதியாகல, இறுதியாகும் போது தான் அதுக்கான வேட்பாளராக யார் நிற்பார்கள் என்று வந்து உறுதியாக தெரிய வரும். 6 சட்டமன்ற தொகுதியில் 5 தொகுதிகளில் திமுக உள்ளதாலும் ஆளுங்கட்சியாக திமுக இருப்பதாலும் கூட்டணி கட்சியினரும் பெரிய அளவில் இங்கு வலுவாக இருப்பதாலும் தொகுதிகளை பெறுவதில் திமுக பலத்த போட்டி காணப்படுகிறது. ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த காயத்ரி ஸ்ரீதரன் அவர்களும் திரு நரேஷ், திரு கதிரவன் மற்றும் திரு கண்ணகி ஜி ஸ்டாலின் என 4 பேரிடம் கடுமையான போட்டி திமுக தரப்பு காணப்படுகிறது. ஆனால் செய்திகளில் வருவதை வைத்து பார்க்கும்போது இந்த தொகுதி வந்து காங்கிரசுக்கு மீண்டும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்போது எம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என்று திட்டவட்டமாக கூறப்படுகிறது. அண்மையில் அவர் கூறிய சர்ச்சையான கருத்துக்கள், அதாவது இடஒதுக்கீடு இல்லாமல் போனால் ஜாதியம் ஒழிந்துவிடும் அப்படின்னு சொன்ன கருத்து வந்து அவருடைய கட்சியிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அவர் மீது ஏற்படுத்தி கடுமையான எதிர்ப்புகளை அவர் வந்து எதிர்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் தன்னுடைய தொகுதி மக்களிடமும் பெரிய அளவில் அவருக்கு செல்வாக்கோ இல்லை அவர் குறித்த நேர்முறை எண்ணமோ இல்லாதனால் அவருக்கான சீட்டு, அவருக்கான இடம் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. காங்கிரஸ் தரப்பில் உத்தேச வேட்பாளராக 2 பேர்களின் வந்து பெயர் அடிப்படையில், ஒன்று காங்கிரஸோட SC/ST அணியின் மாநில தலைவரான திரு ரஞ்சன்குமார் அவர்கள், அவர் வந்து சென்னை பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். அவரின் பெயர் வந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் CAA போராட்டத்துக்கு எதிராக தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்த கர்நாடகாவில் மாவட்ட ஆட்சியராக வேலை செய்த தற்போதைய காங்கிரஸ் கட்சியின் வார் ரூம் சேர்மனான திரு Sasikanth Senthil ex-IAS அவர்களின் பெயர் உத்தேச வேட்பாளர் பட்டியலுள்ளது. அவருக்கு ஒருவேளை கிடைக்கும் பட்சத்தில் அவரை வந்து காங்கிரஸ் கட்சியோட நேஷனல் வார் ரூம் சேர்மனாகவும் இருக்கிறார். கர்நாடகா மற்றும் ராஜஸ்தான் சட்டமன்ற தேர்தல்களை எதிர்கொண்டிருக்க, இதில் கர்நாடகாவில் மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் பெறுவதற்கு மிகப்பெரிய வலுவான காரணமாக சசிகாந்த் செந்திலும் இருந்திருக்கார் என்று ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அதனால் ஒரு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, அதில் எப்படி வெற்றி பெற வியூகங்களை அமைப்பது என்பது திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியராக இருந்ததால் எப்படி வந்து நிதியை பெற்று முறையாக வந்து தொகுதிக்கு வந்து செலவு செய்வது என்பது குறித்தும் அவருக்கு நன்கு தெரிந்திருக்கும். ஒருவேளை அவர் இந்த தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக அவருடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றனர். எது எப்படி இருப்பினும் மக்கள் தான் இதனை தீர்மானிக்கும் இடத்தில் உள்ளனர். நிதியை செலவு செய்ததை பொறுத்து திரு ஜெயக்குமார் அவர்களும் பெரிய அளவில் தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை செலவிட்டிருக்கார். ஆனால் தொகுதி மக்களை சந்திக்காதது, தொகுதி பக்கம் முறையாக போகாதது என அவர் மீது மிகப்பெரிய அதிருப்தி. அவருக்கான வாய்ப்பு வந்து மிக அரிதானது. அதை வைத்து பார்க்கும்போது கூட்டணி பலம், தேர்தல் வியூக வகுப்பாளர், இந்த அடிப்படையில் பார்க்கும்போது சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியிடம் தான் இருக்கு. 5 திமுகவிடமும் ஒரு தொகுதி வந்து காங்கிரசிடமும் உள்ளது. இதில் பொன்னேரி மற்றும் பூந்தமல்லி ஆகியவை தனி தொகுதிகள். பொன்னேரியில் காங்கிரஸை சேர்ந்த துரை சந்திரசேகர் அவர்களும், பூந்தமல்லியில் 2 முறை எம்பியாக இருந்த எக்ஸ் எம்பி கிருஷ்ணசாமி அவர்கள் திமுக சேர்ந்தவர், தற்போது எம்எல்ஏவாக உள்ளார். எனவே இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கே வலுவானதாக இருக்கிறது. 2019 பாராளுமன்ற தேர்தலானாலும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தலானாலும் சரி, திமுக கூட்டணிக்கே வலுவாக இருப்பதால் இந்த தொகுதி திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. ஆனால் முடிவு செய்வது மக்களாக நீங்கள் தான். எனவே காத்திருப்போம்.